ஓம். ம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. வாங்க குமாரண்ணா, சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் அண்ணா உங்களுக்கு. சிவ சிவ ஹரனே சோனாச்சலனே ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம், அலலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம், புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. புனலே நம சிவாயம், உருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நம சிவாயம். தவமே செய்யும் தாபோவனத்தில் ஜோதிலிங்கமே போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், கோதம் நம சிவாயம்.
அகமாய் சூட்சுமம் காட்டும் அருணாச்சலமே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே எங்களை வண்ணா போற்றி. சிவ ஓம் நம சிவாய. அன்பே நம சிவாயம், அணியே நம சிவாயம், பண்பே நம சிவாயம், பரிவே நம சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நம சிவாய. நம சிவாயா நம சிவாயா ஓம் நம சிவாயா. நம சிவாயா நம சிவாயா ஓம் நம சிவாயா. நம சிவாயா நமச்சிவாயா ஓம் நம சிவாயா. நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. உம்மது வாழ்வில் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹரவோம் நம சிவாய. அருளே நம சிவாயம், அழகே நம சிவாயம், இருளே நம சிவாயம், இனிமை நம சிவாயம். சித்தர் பூமியாய் சிவாலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபொருளானே போற்றி, சிவபெருமானே போற்றி. அருவோம் நம சிவாய. குருவே நம சிவாயம், உயிரே நம சிவாயம், அருவே நம சிவாயம், அகிலம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.